நடிகர் ரஜினிகாந்த் இன்று 75வது பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் அவருக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நடிகர் நண்பர் ரஜினிகாந்த் நல்ல உடல் நலத்துடன் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் 41வது வார்டில் உள்ள ஜெய்நகரில் குடியிருப்புகளுக்கு நடுவே செயல்பட்டு வரும் மதுக்கடையை இடமாற்றம் செய்யக்கோரி 3 ஆண்டுகளாக அப்பகுதி மக்கள் போராடி வருகின்றனர். ஆனால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் பெரிதும் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஜாகீர் நாற்றம்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட குல்நகர் பகுதியில் இரவு நேரங்களில் சிறுத்தை புலி நடமாட்டம் உறுதி செய்யப்பட்டதை அடுத்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஓசூர் அருகே சானமாவு வனப்பகுதியில் 35க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் 2 குழுக்களாக பிரிந்து முகாமிட்டுள்ளன. காட்டு யானை கூட்டம் கிராமங்களுக்குள் புகுந்து விடாமல் தீவிரமாக கண்காணித்து வரும் வனத்துறையினர் மக்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் அருகே சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்று வரும் மேம்பால பணி காரணமாக நாள்தோறும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுகிறது. அப்பகுதியில் ஏற்படும் நெரிசலால் அவசர ஊர்திகள் கூட 2 மணி நேரம் போராடிய பிறகே அப்பகுதியை கடந்து செல்ல முடிவதாக ஓட்டுநர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். கடை வாடகை மீதான 18 விழுக்காடு GST வரி விதிப்பை திரும்பப் பெற வலியுறுத்தி ஆற்காடு பேருந்து நிலையம் அருகே வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே வீட்டின் பக்கவாட்டுச் சுவர் இடிந்து விழுந்து உள்ளே தூங்கிக் கொண்டிருந்த 5 வயது சிறுமி உயிரிழந்த நிகழ்வு அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அருகே மர நிழலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர ஊர்தி திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதனை பார்த்தவர்கள் தீயை அணைக்க முயன்றும் மளமளவென தீ பரவியதால் ஊர்தி முழுவதுமாக எரிந்து சாம்பலானது.